வணக்கம். திண்டுக்கல் மண்ணை விரும்பும் நல் உள்ளங்களுக்கு திண்டுக்கல் மண்ணும் மனசும் ரியல் எஸ்டேட் வழங்கும் மூன்று ஏக்கர் காலி விவசாய பூமி எரியோடு அருகில் அமைந்துள்ளது. திண்டுக்கல்லிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர். கட்ரோடு பேஸில் அமைந்த இந்த பூமியின் முகப்பு இருநூற்றி ஐம்பது அடி. இது வாஸ்துவுக்கு குபேர மூலை இழுவையாக அமைக்கப்பட்டு வடிவமைக்கப்பட்டுள்ள பூமி. சுற்றி கம்பி வேலி அமைக்கப்பட்ட இந்த பூமியில் இதற்கு முன்னர் மானாவாரியாக கிழங்கு பயிரிடப்பட்டு எடுக்கப்பட்டது. மணலும் செம்மண்ணும் கலந்த பூமி, நீர்வளம் மிகுந்த பகுதி, குளங்கள் சுற்றி உள்ள பகுதி. அருகில் சோலார் அமைக்கப்பட்டுள்ளது. எரியோடு டவுனிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கரூர் டு திண்டுக்கல் பழைய ஹைவேயிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர். மணல் செம்மண் கலந்த மண். குச்சிக்கிழங்கு பயிரிடப்பட்டு எடுக்கப்பட்ட பூமி. தற்போது விவசாயம் எதுவும் செய்யவில்லை. சிற சிறந்த முதலீடாக அமையும் இந்த பூமி கட்ரோடு பேஸில் அமைந்துள்ளது. விரும்பும் நல்லுள்ளங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மூன்று ஏக்கர் பூமியின் மொத்த விலை ஐம்பது லட்சம், சற்று குறையும். Slightly negotiable.
சொல்லாமத்தானே இந்த மனசு தவிக்குது, இந்த மனசு தவிக்குது.
கண்ணால தானே இந்த காதல் வளருது, இந்த காதல் வளருது.
உள்ளமோ நினைக்குது, உதடுதான் மறைக்குது.
உள்ளமோ நினைக்குது, உதடுதான் மறைக்குது. ஓ
சொல்லாமத்தானே இந்த மனசு தவிக்குது, இந்த மனசு தவிக்குது. மூடி வச்ச மொட்டு பூவுக்குள்ள வண்டு வந்தா வழி கிடைக்குமா?
வண்டின் இதழ் மொட்டில் பட்டு விட்டால் மொட்டின் இதழ் விட்டு கொடுக்குமே.
ஓ, பூனைக்கு மணிய கட்டுறது யாரு?
இப்படியே இருந்தா முடிவென்ன கூறு?
பெண்ணின் மனாழம் அறிந்திடும் முன்னே இறங்கிட எனக்கும் தயக்கம்.
காந்தமத கண்டா இருப்பது தானே இணைந்திட வருவது வழக்கம்.